one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பேச போகிறது வந்து ஜோதிடத்தில் இன்றைக்கி நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம், விதவிதமான ஜோதிடர்கள்லாம் நிறைய பார்த்துட்டே இருக்கோம். யாரை பற்றி நம்ம குறை சொல்கிறதுக்காக இந்த பதிவு இல்லை, என்னுடைய ஆசானுடைய சிறப்பை பற்றி நான் சொல்லணும். ஏன்னா இந்த இன்னைய நாளோட, அதாவது ஜனவரி 5ஆம் தேதியோட அவருக்கு 3வது நினைவு நாள். அவரோட சந்தித்த நாட்கள், அவரோட இருந்த நாட்கள் அப்படிங்கிறாங்கல்ல, ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தவங்க மறக்க முடியாத பல தருணங்கள் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வசந்தன் ஐயாவோட தொடர்ந்து நான் பழகிய காலங்கள் எல்லாமே வந்து வசந்த காலம்தான். அதோட ஒரு சின்ன விஷயத்தை வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு நினைவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறோம். ராமரை பற்றி எங்கே பேசினா கூட அனுமார் எங்கேயோ ஒரு இடத்துல மறைஞ்சு நின்று அதை பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருப்பார்னு சொல்கிற மாதிரி வசந்தன் ஐயாவை பற்றி இங்கே பேசும்போது அவரோட பழகினவர்களும் அவரை பற்றி கேள்விப்பட்டவர்களும் மகிழ்ச்சியோடு பார்ப்பாங்க. அந்த வகையில் தான் அவருக்கு நம்ம சொல்ல போகிறோம். வசந்தன் ஐயாங்கிறவர் வந்து ஜோதிட ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவர் யாருக்கிட்டையும் போய் பயிற்சி எடுத்து கற்றுக்கவே இல்லை. ஒரு 12 வயதுலேருந்து அவர் வந்து ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறாங்க. இது முன்ஜென்ம தொடர்பு, விட்டகுறை தொட்டகுறை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவரோட முதல் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பல நூல்களில் நம்ம படிக்கிறோம். ஒரு ஒரு நூல்கள்லையும் படிக்கும்போது ஒரு ஒரு 10 10 பாயிண்ட் 20 20 பாயிண்ட் வரும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பல பேர் வந்து புத்தகங்கள் படிக்கிற பழக்கமே இல்லை. அப்படியாவது ஏதாவது ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் எடுத்து படித்து அதில் ஒரு பாயிண்ட் இருந்தால் உடனே இவங்க கண்டுபிடிச்ச மாதிரி புத்தகம் பேரை கூட சொல்லாமல் இருக்காங்க இல்லையா? அதனால் நான் சொல்ல வரேன். அப்போ எல்லாத்தையும் படிச்சுட்டு இதில் எது எதெல்லாம் வந்து சரியாக வரமாட்டுது, பலிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஒரு பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு என்ன காரணங்களுக்கான கிரக சேர்க்கைகள் என்ன, எப்பப்பெல்லாம் கோச்சார ரீதியாக சில கிரகங்கள் சந்திக்கும் போது, சில கிரகங்கள் தொடர்பு படுத்தும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, இதுக்கு என்ன தீர்வு, இப்படியெல்லாம் அவர் தனித்தனியாக சொல்லிட்டு வருவார். அவரை பொறுத்தவரையில் அவர் சொல்லும்போது ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுவார். முதல்ல வந்து அடிப்படை ஜோதிடத்தை ஒழுங்காக படிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ஒரு ஒருத்தங்களும் அங்கே தான் தப்பு பண்ணுவாங்க. நீங்கள் அடிப்படை ஜோதிடத்தை ஒழுங்காக படிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நீங்களே உங்களுக்குள்ளே பயணிச்சுக்கிட்டு போகலாம். அப்போ தான் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் புரியுது அப்படிங்கிறனால அடிப்படை ஜோதிடத்தை அவர் ரொம்ப சொல்லுவார். ஆனால் அடிப்படை ஜோதிட விஷயமா மற்றவங்களுக்கு அவர் சொல்லி கொடுக்குறது இல்லை. ஏன்னா அது சொல்லி கொடுத்துட்ருக்க முடியாதுல்ல, அவங்க நிலையெல்லாம் கடந்து வந்துட்டாங்க. அப்படி வரும்போது பல விஷயங்கள் அவர் சொன்னதில் ஒன்று தான் இந்த ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய எண்களை வச்சு எப்படி பிரசன்னம் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் தான் முதன் முதல்ல கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருடத்துக்கு முன்னாடி, அதாவது நான் சந்தித்ததே அவர் வந்து 1996வது வருஷத்தில் முதன் முதல்ல சந்திக்கிறான். அதுக்கு முன்னாடியே அவர் இந்த ரூபாய் நோட்டில் உள்ள எண்களை வச்சு ஜாதகம் போட்டு பிரசன்னம் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் இதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எது வேணாலும் பண்ணலாம், அதுலேருந்து ஒரு பலன் வருது இல்லையா, அதை பார்த்து சொல்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பார்க்கும்போது யார் யாரோ அவங்கவுங்க கண்டுபிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா. அதனால் nellai vasanthan ஐயா வந்து இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்த ஒன்று தான் வந்து அந்த ரூபாய் நோட்டு பிரசன்னம்ங்கிறது. இதெல்லாம் கிட்டத்தட்ட 30 வருடத்துக்கு முன்னாடியே அவர் அறிமுகப்படுத்திட்டார்.
அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நிறங்களை வைத்து ஒருத்தவங்களை வந்து எப்படி எப்படிலாம் அவங்களுடைய மனநிலையை மாற்ற முடியும். அதாவது பிறவி ஜாதகத்தில் கோச்சார ரீதியான கிரக தொடர்புகளில் ஒருத்தவங்களுக்கு என்ன நடக்குமோ அது அப்படி தான் நடக்கும், அதை மாற்ற முடியாது. ஆனாலும் அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான சில விஷயங்கள், அதோட தாக்கத்தை கடுமையை குறைப்பதற்காக அதுக்காக என்ன பண்ணுவாங்க, சில பரிகாரங்கள். கோயிலுக்கு போய் தான் செஞ்சணும் அப்படின்னா வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம சொல்கிற கோயில்களுக்கு போக முடியாது. சில பேருக்கு வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர சூழ்நிலை கூட இருக்காது இல்லையா? அப்பேற்பட்ட இடங்களுக்கு வந்து அவர் அஞ்சரை பெட்டியில் இருக்க சொல்கிறாங்கல்ல, நவதானியங்களும் பரிகாரம் தான், அதே போல் 7 நிறங்களும் பரிகாரம் தான். அப்போ நவதானியங்களை வச்சு சில பரிகாரம் பண்ணுறது எப்படி, அதை இடித்து போடுங்க அல்லது வந்து இதை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க இப்படி சொல்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள், அதாவது வந்து அவர் முதன் முதல்ல ஜோதிடத்தில் வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு எங்கெங்கெல்லாம் எது பலிக்குது எங்கெங்கெல்லாம் சரியாக பிடிபடலை அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது முதன் முதல்ல நிறங்களை அவர் எப்படி பயன்படுத்தினாருங்கிறத வந்து நான் கேட்கும்போது அவர் சொல்ல ஆரம்பித்ததை வச்சு நான் உங்களுக்கு சின்ன ஒரு கதையை மட்டும் சொல்கிறேன். முதன் முதல்ல வந்து அவர் ஜோதிடம்லாம் கற்றுட்டு வெளியூர் வீட்டை விட்டு வெளியில் வந்து வெளியூர்களுக்கு வரும்போது ஒரு கடற்கரை பகுதியில் வந்து சரியாக நண்பர்களை சந்திச்சுட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ சில பேர் கேட்குறாங்க, தொடர்ச்சியாக நான் வந்து மீன் வந்து டெய்லி கடலில் போய் மீன் பிடிக்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் கூட சரியாக கிடைக்கவே மாட்டேங்குது, ஆனால் என் அளவுக்கு கஷ்டப்படாதவங்களாம் நிறைய மீன் எடுத்துகிட்டு வராங்க, இது என்ன காரணம்னு தெரியலங்கும்போது அப்போ யோசிக்கிறார். அந்த நேரத்துக்கு பிரசன்னம் போட்டு நீங்கள் வந்து நாளைக்கு இந்த பச்சை கலர் உள்ள அந்த நைலான் வலைகள் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வலைகளில் பச்சை கலர் வலை எடுத்துகிட்டு போய் மீன் பிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் போய் பச்சை கலர் எடுத்துகிட்டு போய் வீசி பிடிக்கும்போது நேற்று வந்து ஒரு 10 கிலோ அளவு கிடச்சிதுன்னா இன்றைக்கி ஒரு 5 கிலோ அளவு கூட கிடைக்கலங்கும்போது ஒரு வருத்தப்பட்டு சொல்லும்போது தான் திரும்பவும் உட்காந்து அதை வந்து மாற்றி மாற்றி சொல்லிவிட்டு கரெக்ட் என்ன பிரச்சனைங்கிறத நம்ம சரி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு, சரிங்க நீங்கள் பிங்க் நிறத்தில் ஒரு வலையில போடுங்க, அந்த வலையை எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்க அப்படிங்கும்போது அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன் அவர்களுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, நிறமும் வந்து அதாவது உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் எல்லா பொருள்கள் மீதும் கிரகத்தோட தாக்கம் இருக்குது. அப்போ எந்த பொருளை நாம் பயன்படுத்தணும், எந்த பொருளை வந்து நம்ம பயன்படுத்தாமல் இருக்கணும். சில பொருள்களை பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக கட் பண்ணி போடலாம், சில ரிப்பன்களை கூடவே வச்சுக்கணும். அதே மாதிரி சில நவதானியங்களில் சில விஷயங்களை இடித்து போடுறதா இருக்கும், சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் வச்சுக்கிறதா இருக்கும். முதல்ல என்ன கிரகங்களுக்கு எது, என்ன கிரக சேர்க்கை இப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அந்த முடிவுக்கே வர முடியும். அதனால தான் முதல்ல அடிப்படை ஜோதிடத்தை ஒழுங்காக படிக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஜோதிடத்துலையும் ஒரு ஒருத்தரையும் செக் பண்ணி செக் பண்ணி நம்மளுடைய அனுபவங்களை எடுத்துகிட்டு வரணும். இதெல்லாம் வந்தால் தான் அவங்க சரி பண்ண முடியும். அப்படி அவர் சொன்னது ஃபஸ்ட்டு வந்து ரூபா நோட்டில் ஒரு பிரசன்னம் போட்டார்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதே போல் யாராவது வந்து ஜோதிடம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்க கையால் கட்டம் போட சொல்லுவார். இந்த ஜாதக கட்டத்தை எந்த கிரகத்தையுமே ஃபில்லப் பண்ண மாட்டார். அந்த கட்டத்தோட அந்த அளவை வச்சு அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, யார் யார் மீட் பண்ணுவாங்க, இந்த பிரச்சனைக்கு என்ன சால்வேஷன் அப்படிங்கிறதையும் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டார். எல்லாத்துக்கும் மேலாக நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். இந்த சோழி பிரசன்னம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த சோழி பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொல்கிற சோழி பிரசன்னம் அது வந்து ரொம்ப அசத்துற மாதிரி இருக்கும். யாரோ சித்தர்கள் வந்து அவருக்கு சொல்கிற மாதிரியும் அதை எடுத்து நமக்கு வந்து சொல்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா 2005ஆம் வருடமே எனக்கு அந்த சோழி பிரசன்னம் பார்த்துருக்காரு.
அப்போ நடந்த சில விஷயங்கள்லாம் எனக்கு இன்னும் பசுமரத்தாணி போல் மனசில் இருக்குது. அவர் சொன்ன பெயர்களெல்லாம் நான் மீட் பண்ணியிருக்கேன். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட அப்போ சொல்றதில் கிட்டத்தட்ட ஒரு 70% கடந்துருச்சு. இன்னொரு 30% ஃபியூச்சரில் வரலாம், கண்டிப்பாக வருங்கிறது எனக்கு தெரியும். அதனால் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ், அவதார புருஷர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு அவதார புருஷர். எல்லாத்துக்கும் மேலே nellai vasanthan ஐயா பற்றி ரொம்ப உலகம் புகழப்பெற்று அறியப்பட்டவர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகியல் ஜோதிடத்தில் அறியப்பட்டவர். அதை பற்றி அப்புறம் சொன்னால் கூட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெயர், அதாவது ஜாதகத்தை வச்சு பெயர்களை எடுக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதை வந்து இன்றைக்கி நிறைய பேர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே சிரிப்பாக இருக்கும். முருகன் பேர் வந்தாலே அது ஃபுல்லாக செவ்வாயின்றுவாங்க, பெருமாள் பேர் வந்தாலே ஃபுல்லாக புதன் நின்றுடுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் அவர் சொல்ல மாட்டார். ஒவ்வொரு பெயர் வந்து அந்த பொருளோட அந்த பெயருக்கான பொருளுக்கு என்ன கிரகம், ஒரே பெயர் கிரகம் தான் இருக்கும். இப்போ முருகன் அப்படின்னு ஒரு பேர் வந்ததுன்னா முருகனுக்கு வந்து நம்ம எல்லாம் செவ்வாயின்னு எடுப்போம், கிடையவே கிடையாது. அதுக்கு 2 கிரக காம்பினேஷன் வரும், சூரியன் சனி காம்பினேஷன் வரும். அது ஏன் வருதுங்கிறது வந்து அவரு கூட இருந்தவங்களுக்கும் அவங்களுக்கு தான் தெரியும். மற்றபடி என்னன்னா பெருமாள் பேருன்னா புதன், இந்த மாதிரி சிவன் பேருன்னா சூரியன், இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு சில பேர்களை வச்சுட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உண்மையிலே பெயரியல் ஜோதிடம் அப்படின்னா பெயர்களின் ரியல் ஜோதிடம் தான் பெயரியல் ஜோதிடம். இது nellai vasanthan ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் கூட இருந்ததுனால அவர் வந்து சில சந்தர்ப்பங்களில் நமக்கும் சில விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காரு. பட் இதை நமக்கு வணிக நோக்கத்தாக நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுனால நம்ம பல விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கோம். அதே சமயங்களில் சில பேர் சொல்லும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சிரிப்பு கூட தான் வரும். நம்மக்கிட்டே வந்து சொல்லுவாங்க, நமக்கு கேட்கும்போது சிரிப்பு தான் வரும். இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பாக சொல்லிவிடுவாங்க. வேணும்னு சொல்லிவிட்டு நான் என்ன பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்லாம் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். அதுக்குன்னு சொல்லக்கூடாதுங்கிற நோக்கம் இல்லை, சொல்ல வேண்டியவர்களுக்கு சில விஷயங்களில் சொல்லலாம். இப்படியெல்லாம் பல விஷயங்களில் வந்து சொல்லி கொடுத்தவர் அவர் தான். முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பல இடங்களில் நான் சொல்லும்போது சொல்லுவோம், 1, 5, 9 ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த திரிகோணஸ்தானம், 1ஆம் இடம்ங்கிறது லக்னம், 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த மூன்றும் கெட்டு போயிருந்தவர்களுக்கு ஜோதிடமே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த மூன்றும் கெட்டு போனவர்களுக்கு ஜோதிடம் பார்த்த விளைவுகளையும் நான் கண்ணெதுக்கு கண்டிருக்கேங்கிறதுனால அதனால் வந்து நான் பல இடங்களில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ nellai vasanthan ஐயாங்கிறது வந்து அது ஒரு தனி ஜீனியஸ். இதுக்கு முன்னாடி இருந்தாங்களா இல்லையான்னு தெரியாது. பல சித்தர்கள் வரிசைகளை படிச்சிருக்கோம். பராசரர் மாதிரி ஜோதிட மேதைகள், நிபுணர்கள், ரிஷிகளெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். நாம் வாழ்ந்த காலத்தில் நம்மளை மாதிரி ஒருத்தருக்கு அந்த அவரோட பழகி அவர் ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லும்போது அதுக்கு கொடுக்குற விளக்கம் இருக்குது பாருங்கள். ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறதில்ல, சொன்னோம்னா அதுக்கு என்ன லாஜிக், அதுக்கு என்ன விளக்கம்ங்கிறத ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். அதனால் அவர் மாதிரி இன்னொருத்தர் பிறந்து வரணும். ஜாதகத்தை பொறுத்தவரையில் என்ன சொன்னால் எவ்வளோ பணம் வாங்கலாம், எப்போ அப்பாயின்மெண்ட்டு கொடுக்கலாம், இப்படி தான் பார்த்துட்ருக்காங்க. அது வந்து nellai vasanthan ஐயா வந்து முழுக்க முழுக்க அதுக்கு ரொம்ப மாறுபட்டவர். அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டு அவர் எப்போதும் ஜாதகம் பார்க்க மாட்டார், இவ்வளோ ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணி பார்க்க மாட்டார். இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. எல்லாரும் பாண்டி முதல் அரசன் வரை அவரோட பார்வையில் எல்லாம் சமமானவர்கள் தான். ஒரே ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார், முதல்ல வரும்போது தான் அவங்க கிளைண்ட்டு, அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே நமக்கு ஃப்ரெண்டு அப்படிம்பார்.
அதாவது எல்லாரையும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய பார்வை. நமக்கு ஒரு பாதிப்புன்னா நம்மளை விட முதல்ல துடிச்சு போகிறவர் அவர் தான். இதை அவர் கூட பழகிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் தெரியும். இருந்தாலும் இது ஏன் இந்த நேரத்தில் நான் அவரை பற்றி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, nellai vasanthan ஐயாவோட எழுதப்பட்ட பல புத்தகங்கள் நூல்கள்லேருந்து எடுத்து எடுத்துகிட்டு விஷயங்களை படித்து படிச்சுட்டு அவங்கவுங்க சொல்கிற மாதிரி ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி இந்த உலகியல் ஜோதிடம், பேரியல் ஜோதிடத்தெல்லாம் நிறைய பேர் பார்க்கும்போது எனக்கு சங்கடமாக இருக்குது. நான் மட்டுமல்ல, அவர் கூட வந்து பழகின நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் திரையுலகத்துலேயும் மீடியா உலகத்துலேயும் ரொம்ப பரபரப்பான மனிதர்கள், எல்லாராலையும் அறியப்பட்ட மனிதர்களே இருக்காங்க. அவங்களாம் உட்காந்துட்டு அவங்கள மாதிரி நானும் சில நேரங்களில் உட்காந்து சில பேர் பேசுறதெல்லாம் வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. என்னவா இருந்தாலும் ஒரு இளநியை நம்ம வந்து வெட்டும்போது, இளநியை சீவும்போது நம்மளை மீறி ஒரு சுட்டாவது கீழே போய் படுது பாருங்கள். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமங்களில் தென்னை மரம் வச்சவனுக்கு போய் சேர்ற தண்ணி அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்துங்க. இதோட ஒரு குருவோட்ட நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, அதுவும் நாம் வாழ்ந்த காலத்துக்கிட்டத்து குரு பராசரர் மாதிரி எந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் கிடையாது. நாம் வாழ்ந்த காலத்தில் அவருடைய புக்கிலேருந்து ஒரு சப்ஜெக்டை எடுத்துகிட்டு அவர் பேரை எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது சொல்லணும்ல. அது மட்டும்தான் நான் ஜோதிடர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுதல். என்ன, nellai vasanthan ஐயாவை பற்றி பேசுனாங்கன்னா பல எபிசோடு பேச முடியும். இன்றைக்கி அவருடைய 3ஆம் ஆண்டு நினைவு நாளுங்கிறதுனால அவரோட பழகிய நாட்களுக்காக நான் ஒரு சில விஷயங்களை மட்டும், அதாவது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணி டச் பண்ணி சொல்லிட்டு வந்திருக்கேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.